கருடன் திருமாலை பணிந்து, சர்வேசா, தாங்கள் இதுவரை கூறிய விஷயங்களை மிகவும் சுருக்கமாகச் சொல்லிவிட்டீர்கள். இது போதாது. கர்மங்களைச் செய்யும் போது கர்மஞ்செய்ய வேண்டிய ஸ்தலத்தை கோமயத்தால் ஏன் மெழுக வேண்டும்? பிதுர்களுக்குரிய கர்மங்களைச் செய்யும் போது மட்டும் எள்ளையும் தர்ப்பை புற்களையும் உபயோகிப்பானேன்? கட்டிலில் படுத்துறங்கியபடியே இறந்தவனும் உப்பரிகையில் மாய்ந்தவனும் நற்கதியை அடைய மாட்டான் என்று தேவரீர் முன்பு ஒரு சமயம் கூறியிருக்கிறீர்கள். அப்படியானால் இறக்கும் நிலையை அடைந்தவன் எந்த இடத்தில் எப்படி இறத்தல் வேண்டும்? தானங்களையெல்லாம் எப்படி செய்தல் வேண்டும்? அவ்வாறு செய்யப்படும் தானங்களுக்கு ஏற்படும் பயன்கள் யாது? இவற்றையெல்லாம் அடியேனுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் கூறியருள வேண்டும் என்று பிரார்த்தித்தான் கருடாழ்வான். அவ்வாறு வேண்டியதும் பரமகாருண்யனான ஸ்ரீபுருஷோத்தமன் கருடனை நோக்கி கூறலானார். வைனதேயா, நல்ல கேள்வி. இந்த கேள்வியை கேட்டது சரியானதுதான். மாய்ந்தவனை குறித்து செய்ய வேண்டியவற்றையெல்லாம் விளக்கமாக கூறுகிறேன். நீயும் கவனமாக கேட்பாயாக. புத்திரனை பெறாதவனுக்கு எந்த உலகத்திலும் இன்பம் இல்லை. இகத்திலும் பரத்திலும் இன்பத்தை பெற வேண்டும் என்று இச்சிப்பவன் நிச்சயமாக கர்மமும் தவமும் செய்த நற்புத்திரனை பெறவே வேண்டும். காமமும் தவமும் செய்யவில்லை என்றால் அவரது மனைவியின் வயிற்றில் கர்ப்பம் தெரியாது. அப்படியே தரித்தாலும் அது 10 மாதம் நிரம்புவதற்கு முன்னாலேயே கரைந்து கழிந்து போகும். கருவானது கரைந்து சிதைந்தால் புருஷனுக்கு நற்கதி கிடைக்காது. நல்லதொரு நன்மகனை பெற்றவனே எல்லா உலகங்களிலும் நன்மையை அடைவான். வைனதேயா, கர்மங்களை செய்ய துவங்குவதற்கு முன்னாலேயே ஒரு குறிப்பிட்ட ஸ்தலத்தை திருவிளக்கால் துடைத்து சுத்தம் செய்து கோமயத்தால் நன்றாக மெழுகிய பிறகே எந்த கர்மத்தையும் செய்ய வேண்டும். அவ்வாறு சுத்தம் செய்யாமல் கிரியைகளை செய்தால் அரக்கரும் பூதங்களும் பிரேதங்களும் பைசாசங்களும் அங்கு வந்து அக்கர்மங்களை அங்கு செய்ய விடாமலும் அக்கர்மங்களை முற்று பெற முடியாதவாறும் தடுத்து நிறுத்திவிடும். சுத்தம் செய்த ஸ்தலத்தில் கர்மம் செய்ய துவங்கினால் தேவர்கள் அவ்விடம் வந்து அக்கர்மங்களை நிறைவேறச் செய்வார்கள். மரித்தவன் தானே அவனுக்கு செய்யும் கர்மங்களை எங்கு செய்தால்தான் என்ன என்று எண்ணி மரித்தவனுக்கு தூய்மை செய்யாத இடத்தில் கர்மங்களை செய்தால் அக்கர்மங்களை செய்ததனால் அடையும் பயனே இறந்தவன் அடைய முடியாமற் போவதோடு இறந்தவன் நரகத்தையே அடைய நேரிடும். எள் என்பது எனது வியர்வையிலிருந்து தோன்றியதாகையால் அந்த தானியம் மிகவும் பரிசுத்தமானதாகும். அந்த எள் இரு வகைப்படும். கருப்பு எள், வெள்ளை எள் என்ற இரு வகையில் எந்த நிறமுள்ள எள்ளையேனும் தானங்களோடு சேர்த்து கொடுத்தால் அதிக பயன் உண்டாகும். அதாவது சிறப்புடையதாக அமையும். சிரார்த்த காலத்தில் கருப்பு எள்ளை சேர்த்தால் பிதுர் தேவர்கள் மிகவும் திருப்தியடைவார்கள். சூசை புல்லாகிய தர்ப்பை போல் ஆதியில் ஆகாயத்தில் உண்டாயிற்று. அந்த தர்ப்பையின் இரு கடையிலும் பிரமனும் சிவனும் அதன் நடுவே ஸ்ரீஹரியும் வாசம் செய்கின்றனர். தர்ப்பை இல்லாமல் சிரார்த்தம் முதலிய காமங்களதையும் செய்யலாகாது. பிராமணருக்கும் மந்திரத்திற்கும் தர்ப்பைக்கும் அக்கினிக்கும் திருத்துழாய்க்கும் நிர்மாலிய தோஷமில்லை. ஆகையால் பயன்படுத்திய தர்ப்பை புல்லையே மீண்டும் உபயோகப்படுத்தலாம். ஏகாதசி விரதமும் திருத்துழாயாகிய துளசியும் பகவத்கீதையும் பசுவும் பிராமண பக்தியும் ஸ்ரீஹரியின் சரணமும் ஆகிய இவையனைத்தும் சம்சார சாகரத்தை கடக்க வேண்டியவருக்கு நல்ல தெப்பமாகும். இறக்கும் நிலையை அடைந்தவன் கோமயத்தில் நன்றாக மெழுகப்பட்ட ஸ்தலத்தில் சூசை புல்லை பரப்பி அதன் மீது எள்ளை இறைத்து அந்த தர்ப்பை புல்லணையின் மீது சயனித்து கருப்பை புல்லையும் திருத்துழாயையும் கையில் ஏந்தி எனது நாமங்களை வாயார புகன்ற வண்ணம் மடிவானாகில் அவன் அயனரநாதியருக்கும் அரியதாகிய நிரதிசய இன்ப வீடாகிய நமது உலகத்தை வந்தடைவான். மாய்பவன் தர்ப்ப சயனத்தில் குப்புற படுக்கலாகாது முதுகு கீழுறவே சயனம் செய்தல் வேண்டும். உயிர் நீங்கும் முன்பே திருத்துழாயோடு தன நல்லுலக வாழ்வை கருதிய தானங்களை எல்லாம் கொடுத்து விட வேண்டும். அவற்றில் உப்பை தானம் செய்வது மிகவும் சிறப்பாகும். உப்பானது திருமால் லோகத்தில் உண்டானதாகும். ஆகையால் அதற்கு மகிமை அதிகம். மரித்தவன் உப்பை தானம் செய்வதால் சுவர்க்க லோகத்தை அடைவான் என்றார் திருமால்.